காதலுக்கு கண் இல்லைன்னு சொல்வாங்க. ஆனா காதலுக்கு ஜாதி, மதம், இனம், நாடு, மொழின்னு எந்த ஒரு எல்லையும் பிரிவும் கிடையாது. காதல் காற்று போல, அதை உணரத்தான் முடியும், காண முடியாதுன்னு சொல்வாங்க. அது 100% உண்மை. தமிழ் தெரியாத ஒரு வெளிநாட்டு பெண் நம் தமிழ்நாட்டையே பூர்வீகமாக கொண்ட எளிய ஆண்களை திருமணம் செஞ்சிட்ட காதல் கதைகளை நாம பல முறை செய்திகளை பார்த்துருக்கோம். இது எளியவர்களுக்கு மட்டும் இல்லை, பிரபலங்களுக்கும் பொருந்தும். இந்திய நடிகைகள் பலர் வெளிநாட்டு ஆண்களை திருமணம் செஞ்சு தங்களோட ரசிகர்களை வியப்புல ஆழ்த்தியிருக்காங்க. அவங்கள பத்தின ஒரு சிறிய தொகுப்பை தான் இப்போ பார்க்க போறோம். நடிகை ராதிகா பிரதாப் போத்தனுடனான உறவிலிருந்து பிரிஞ்ச பிறகு பிரிட்டிஷ்காரரான ரிச்சர்ட் ஹார்டின்றவரை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. ராதிகாவோட முதல் குழந்தையான ரயான் ரிச்சர்ட் ஹார்டி உடனான திருமண பந்தத்துல பிறந்தவங்க. ஆனா 1990ல நடந்த இவங்க திருமணம் 2 வருஷத்துல முடிவுக்கு வந்துடுச்சு. ராதிகா தன்னோட முதல் குழந்தைய பெற்றெடுக்கும் போதே திருமண உறவுல இருந்து பிரிஞ்சுட்டாங்க. சிங்கிள் பேரண்டா இருந்து தான் தன்னோட மகளை வளர்த்து வந்திருக்காங்க ராதிகா. இந்த பட்டியல்ல சமீபத்துல இணைஞ்சிருக்காரு ஜோய் பிசி ஜோனஸ். அமெரிக்க பாடகரான நிக் ஜோனஸ் மற்றும் பாலிவுட்டோட டேசி கேர்ள் பிரியங்காவும் சர்வதேச அளவுல உற்று நோக்கப்படும் காதல் புறாக்கள். பிரியங்காவை காட்டிலும் 10 வயசு நிக் சின்னவர். இவங்களோட காதலுக்கு வயசு ஒரு தடையா இருக்கல. ஆகஸ்ட் மாதம் 18ஆம் தேதி தான் இவங்க 2 பேருக்குமே இந்திய முறையில நிச்சயதார்த்தம் நடந்து முடிஞ்சிருக்கு. முன்னாள் மிஸ் இந்தியாவான செலினா ஜெய்ட்லி பாலிவுட்ல சில படங்கள்ல நடிச்சிருக்காங்க. இவங்க துபாயை சேர்ந்த தொழிலதிபரான பீட்டர் ஹாக் என்பவரை கடந்த 2011ஆம் ஆண்டு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இந்த ஜோடிக்கு 2 ரெட்டை குழந்தைகள் இருக்கு. கடந்த 2001ஆம் ஆண்டுல நடிகை மற்றும் சூப்பர் மாடலான மது கியான் மரியா என்பவரை காதலிச்சு திருமணம் செஞ்சிருக்காங்க. கியான் இத்தாலியை சேர்ந்தவர். இந்த தம்பதிக்கு ஒரு பெண் குழந்தை இருக்கு. பிரீத்தி ஜிந்தா ஜான்குட் எனஃப் என்பவரை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. 41 வயசான பிரீத்தி இவரை திருமணம் செஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி லாஸ் ஏஞ்சல்ஸில் டேட் செய்து வந்திருக்காங்க. ஆரம்பத்துல இவங்களோட திருமண புகைப்படங்கள் பெருசா வெளியாகல. இவங்க திருமண படங்களை ஏலத்துல விட்டு அது மூலமா வர பணத்தை ஆதரவற்ற இல்லத்துக்கு நன்கொடையா அளிக்க இவங்க திட்டமிட்டிருக்காங்க.